தமிழக விவசாயிகளின் 100 ஆண்டு கனவு திட்டமான காவிரி வைகை குண்டாறு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ள கர்நாடக அரசை கண்டித்து புதுக்கோட்டையில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக விவசாயிகளை தீவிரவாதிகளாக மாற்றி விடாதீர்கள், கர்நாடக அரசிற்கு விவசாயிகள் எச்சரிக்கை. தமிழக விவசாயிகளின் 100 ஆண்டு கனவு திட்டமான காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம் தற்பொழுது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதற்கான முதல்கட்ட பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் புதுக்கோட்டை, சிவகங்கை, karur, ramanathapurm, virudhunagar, thoothukudi உள்ளிட்ட 7 மாவட்ட விவசாயிகள் பயன்பெறுவர். காவிரியில் இருந்து திறந்துவிடப்படும் தண்ணீர் தமிழகத்திற்கு வந்தவுடன் நமது தேவைக்கு போக கடலில் கலக்கும் உபரி நீரை இந்த மாவட்டங்களுக்கு திருப்பி விடுவதுதான் காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம். இந்த நிலையில் மேகதாது அணை தொடர்பாக தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் அதற்கு போட்டியாக கர்நாடக அரசு உச்சநீதிமன்றத்தில் காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து மனு தாக்கல் செய்துள்ளது. இந்த மனு மீதான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் விரைவில் வரவுள்ளது. இந்நிலையில் கர்நாடக அரசு காவிரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதை கண்டித்தும் கர்நாடக அரசு இந்த திட்டத்தை எதிர்ப்பதற்கு எந்தவித அடிப்படை முகாந்திரமும் இல்லை என்பதை வலியுறுத்தியும் புதுக்கோட்டையில் இந்திய விவசாயிகள் சங்கம் மற்றும் அனைத்து விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பில் புதிய பேருந்து நிலையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் மற்றும் பெண்கள் என பலரும் கலந்து கொண்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கர்நாடக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது. பின்னர் செய்தியாளரிடம் பேசிய காவிரி வைகை குண்டாறு இணைப்பு விவசாயிகள் சங்க ஒருங்கிணைப்பு குழு பொறுப்பாளர் மிசா மாரிமுத்து பேசுகையில், கர்நாடக அரசு வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவிப்பு வருவது கடும் கண்டனத்திற்கு உரியது. மேலும் வீரப்பன் இருந்தபோது நடிகர் ராஜ்குமாரை கடத்திய போது கர்நாடக அரசுக்கு யார் உதவி செய்தது என்பதை கர்நாடக அரசு உணர்ந்து செயல்பட வேண்டும். தமிழக விவசாயிகளை தீவிரவாதிகளாக மாற்றி விடாதீர்கள். இது கர்நாடக அரசிற்கும் தமிழக விவசாயிகள் விடும் கடும் எச்சரிக்கை என்றார். மேலும் இந்த விவசாய சங்க மாநில பொதுச் செயலாளர் தனபதி கூறுகையில், கர்நாடக அரசை எதிர்த்து தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளது. இந்த வழக்கில் இந்திய விவசாயிகள் சங்கமும் சேர்ந்து கொள்ளும். இந்த திட்டத்தை எதிர்ப்பதற்கு கர்நாடக அரசிற்கு எந்தவித அடிப்படை முகாந்திரமும் இல்லை என்று உச்சநீதிமன்றத்தில் வாதாடி கர்நாடக அரசின் முயற்சியை தடுத்து நிறுத்துவோம் என்று கூறினார்.
100 ஆண்டுகளாக புதுக்கோட்டை மாவட்ட விவசாயிகளுடைய கனவு திட்டமான இந்த காவிரி உபரிநீர் திட்டம் என்பது விவசாயிகள் கிட்டத்தட்ட 100 ஆண்டுகள் கேட்டுக்கொண்டிருந்தாலும் கூட 1952 நமது முதல் நாடாளுமன்ற உறுப்பினர் காமு வல்லத்தரசு அவர்கள் அந்த ஒரு கனவு திட்டம் இப்போது தான் நமக்கு நிறைவேறி இருக்கிறது. அந்த நிறைவேறிய திட்டத்தை எந்த காரணமும் இல்லாமல் நமது தமிழகத்திலே வர இருக்கின்ற பவானி, நொய்யல், அமராவதி போன்ற ஆறுகளிலே இருக்கின்ற வெள்ள நீரை நமது புதுக்கோட்டை போன்ற வறண்ட 7 மாவட்டங்களுக்கு திருப்பிவிடக்கூடிய இந்த காவிரி வைகை குண்டாறு இணைப்பு என்ற திட்டத்தை எதிர்த்து கர்நாடக அரசாங்கம் உச்சநீதிமன்றத்திலே ஒரு மனு கொடுத்திருக்கிறது. அந்த மனு இந்த தண்ணீரை தடுத்து கொண்டு வருவதற்கு எந்த இடத்திலும் நாம் அணை கட்டவில்லை. மாயனூரிலே ஒரு தடுப்பணை நீண்ட காலமாக இருக்கிறது. அந்த அணையிலிருந்து தான் நமக்கு தண்ணீர் வரப்போகிறது.
இதை அவர்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் தடுப்பதற்கான முகாந்திரமே இல்லாமல் அரசியல் உள்நோக்கத்திற்காக தமிழக மக்களை வஞ்சிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திலே இந்த கர்நாடக அரசாங்கம் இந்த உச்சநீதிமன்றத்திலே அந்த மனுவை தாக்கல் செய்திருக்கிறார்கள். இதை தமிழக விவசாயிகள் அனைவரும் கண்டனம் செய்தாலும் கூட தமிழ்நாடு அரசு இதை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய இருக்கிறது. அந்த வழக்கிலே எங்களுடைய இந்திய விவசாயிகள் சங்கமும் தமிழக ஆறுகள் வளமீட்பு இயக்கமும் சேர்ந்து அந்த வழக்கிலே சேர்ந்து நடத்துவதற்கு ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறோம். இதை நாங்கள் நிச்சயமாக அந்த வழக்கை அவர்களுடைய வாதத்தை முறியடித்து இந்த திட்டத்தை நிறைவேறச் செய்வோம். அதற்காக கர்நாடக அரசை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
கிட்டத்தட்ட 3 தலைமுறையாக போராடி இப்போது இதை நிறைவேற்றி வருகின்ற நேரத்தில் காழ்ப்புணர்ச்சி பிடித்த கர்நாடக அரசு இதை காவேரி குண்டாறு திட்டத்தை நிறைவேற்றக்கூடாது என்ற ஒரு வழக்கை சுப்ரீம் கோர்ட்டு நடத்தியிருக்கிறது. ஆனால் தமிழகத்தை வஞ்சிக்கின்ற போக்கை கர்நாடகா தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. நடுவர் மன்ற தீர்ப்பு என்ன சொல்லியிருக்கிறது, தமிழகத்துக்கு எவ்வளவு நீர் கொடுக்க வேண்டும் என்பதை கூட நடுவர் மன்றம் முடிவு செய்திருக்கு. நடுவர் மன்றத்திற்கு நிரந்தரமான ஒரு தலைவரை கூட இன்னும் மத்திய அரசு தீர்மானிக்கவில்லை. நடுவர் மன்றத்துக்கு போடுகின்ற தலைமை தீர்மானிக்க வேண்டும். தமிழகத்துக்கு கிடைக்க வேண்டிய நீரை கொடுக்க வேண்டும். நாம் கேட்பது உபரி நீர். உபரி நீர் திட்டத்திற்கே மத்திய அரசு, மாநில கர்நாடக அரசு எச்சரிக்கை பண்றதுனால் ஒரு உயிர், ஒரே ஒரு உயிர் நண்பர் வீரப்பன் இல்லை என்ற தைரியத்தில் இன்றைய தினம் கர்நாடகா வழக்கு போடுகிறது. வீரப்பன் இருக்கும்போது ராஜகுமார் என்ன ஆனார், அவரை யார் போய் மீண்டு கொண்டாந்தார்கள் என்பதை கர்நாடக அரசு யோசிக்க வேண்டும். தமிழர்களை வீரப்பன் போல் தீவிரவாதமாக உருவாக்கி விடாதீர்கள், எங்களுடைய வழக்கில் நீங்கள் ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்று கர்நாடகாவுக்கு எச்சரிக்கை விடுகின்ற போக்கில் பேசுகின்றோம். தமிழர் ஒன்று கூடி அடுத்த கட்டமாக தமிழக முதலமைச்சரிடம் சென்று இதை மீண்டும் அவரிடம் வலியுறுத்தி பெறுவதற்கு முயற்சி எடுப்போம். இது 50, 60, 100 ஆண்டு கால கனவு. karur, trichy, pudukottai, Sivaganga, Ramnad, virudhunagar, thoothukudi வரையும் உள்ள உயிர்களை வாழ வைக்க வேண்டும் என்றுதான் நாங்கள் தொடர்ந்து காவேரி வைகை குண்டாறு நீர்ப்பாசன விவசாய சங்கம் என்று உருவாக்கி தலைவர் நானும், செயலாளர் மாநில செயலாளர் சிவகங்கை சேர்வனும், pudukottai ஆர் முருகேசனும் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்கிறார்கள். மீண்டும் கொடுக்க வேண்டும் என்று கேட்டு எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறேன். கர்நாடகா அரசை எச்சரிக்கிறோம் என்று.